இந்த சேனல்ல இது என்னுடைய முதல் பதிவு. ஸோ என்னுடைய முதல் பதிவான இந்த வீடியோ என்ன மனசுக்கு ரொம்பவே நெருக்கமா நெருக்கமா அப்படின்னு சொல்றதை விடையும் ரொம்ப சிலிர்த்த ஒரு விஷயத்த நான் ஃபர்ஸ்ட் பதிவு பண்றேன் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஸோ நம்ம நிறைய சோசியல் மீடியா இல்லை ஒரு மீடியா பர்சனாலிட்டியை நம்ம பார்த்துருவோம் லைஃப்ல. ஸோ அப்படி ஒரு உச்சத்துல இருக்கிற இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஒர்க்கு பண்ணியிருக்காரு அப்படின்னும் போது ச்சே வேற லெவல்பா அப்படின்னு இருக்கு. ஸோ அப்படி ஒரு உச்சத்துல இருக்கிறவர் தான் விஜய். ஸோ இப்போ சமீப டாபிக்ல ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு டாபிக், நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ கரூர் நடந்த ஒரு சம்பவம். ஸோ கரூர்ல நடந்த இந்த சம்பவத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மீடியாலேயோ கவர்மெண்ட் சைட்லேயோ நிறைய எதிர்ப்பு வந்திருக்கு. அவங்க சைடில் நிறைய இஷ்யூஸ் இருக்கு. நம்ம அதை பற்றி எதுவுமே பேச போறதில்லை. நான் வந்து முக்கியமாக எந்த கட்சியும் எந்த ஒரு பேக்ரவுண்டும் சார்ந்தவும் கிடையாது. இந்த ஒரு விஷயம் ரொம்பவே வந்து ஒரு மெய்சிலுக்கிற ஒரு விஷயமா நான் கேட்டது. உடனே நம்ம கமெண்ட்ல சொல்லுவாங்க, நீ பாத்தியா அப்படின்னு. நான் கேள்விப்பட்ட, இப்படி கூட நான் எதுவுமே கேள்விப்பட்டதில்லை அப்படின்றதுனால தான் இந்த பதிவு பண்றேன். ஸோ கரூரில் நடந்த அந்த ஃபேமிலியில இருக்கிறவங்க எல்லாரையும் விஜய் அவர்கள் பர்சனலாக கூப்பிட்டு அவங்க காலில் வந்து மன்னிப்பு கேட்டாரு அப்படின்னு நான் வந்து கேள்விப்பட்டேன். ஸோ திருப்பி சொல்றேன், கேள்விப்பட்டேன். நீங்க எப்படி இந்த யூடியூப் சேனலை பாக்குறீங்களோ அதே மாதிரி நானும் சில யூடியூப் சேனல்ல பெரிய பெரிய ஆட்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க, அவங்க ஃபேமிலியை சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து நான் கேள்விப்பட்டேன். ஸோ ரொம்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெய் சிலுக்கிற ஒரு விஷயம். ஏன்னா நீங்க எவ்வளோ சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, உலக லெவலில் நடந்திருக்கு. இது வந்து கட்சியை சார்ந்து இல்லை அரசியல் சார்ந்தது கிடையாது. எதுவா இருந்தாலும் ஒரு பெரிய உச்சத்துல இருக்கவங்க இப்படி ஒரு அவங்களுடைய பொசிஷனை விட்டு கீழே இறங்கி வந்து ஒரு நடந்த தப்புக்கு என்னால ஒரு மன்னிப்பு கேட்குறாங்க அப்படின்னு, அதுவும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்கன்றது வந்து என் வயசுக்கும் என் எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை. ஸோ எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஆஹ் கண்டிப்பா வந்து நீங்க உங்க கட்சியோ இதெல்லாம் தாண்டி இதை வந்து நம்ம கண்டிப்பா ஒரு பாராட்டத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ விஜய் அண்ணா வந்து இப்படி பண்ணியிருக்காங்க. ஆஹ் விஜய் அவர்கள், விஜய் அண்ணா, ஆஹ் மதன் கௌரி அண்ணா கிட்ட புடிச்சிக்கிச்சு அந்த விஜய் அண்ணா. ஓகே, ஸோ இவ்வளோ வந்து ஒரு பெரிய விஷயம். Because ஒரு அவங்களுக்கு உச்சபட்சமா அவங்களுக்கு ஒரு அவரு இவருடைய துக்கத்தையும் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய இவர் தவிர நீல் டவுன் பண்ணி ஒரு காலில் விழுந்து பண்றது அப்படின்னும் போது இவர் தப்பு பண்ணாரா பண்ணலையான்றது நம்ம நம்மளுடைய பேச்சு கிடையாது அது. ஓகேங்களா? இதை பத்தி நம்ம பேச போறது கிடையாது. ஓகேங்களா? ஸோ பட் இவர் பண்ண அந்த ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சைட்ல இருக்கிற மொத்த ப்ரெஷரும் அப்படியே இறங்கியிருக்கும் கண்டிப்பா. ஸோ அவர் வந்து இவர் காலில் விழுந்துட்டாங்க அப்படின்னும் போது ஒரு அம்மாலாம் வந்து நான் பார்க்குறேன், ஓன்னு அழுகுறாங்க. அவர் வந்து என் காலில் விழுந்துட்டாருங்க அப்படின்னு ஒவ்வொருத்தர் சொல்லும் போது எனக்கெல்லாம் அப்படியே ஆடிடுச்சு. ஸோ இப்படிலாம் கூட பண்ண முடியுமா, இப்படிலாம் பண்ண முடியுமான்னா ஒருத்தர் இவ்வளோ இறங்கி வருவாரா அப்படின்னு வந்து ரொம்ப சிலித்துட்டேன் நான். ஒரு கட்சியில இருக்கிறவங்க இவ்வளோ ஒரு கட்சியை தாண்டி இன்னைக்கு விஜயை பாத்திர மாட்டோமா, கார்ல கூட பாத்திர மாட்டோமா, கார்லன்னா எப்படி கண்ணாடி க்ளோஸ் பண்ணியிருந்து பாக்க பாத்திர மாட்டோமா அப்படின்னு வந்து நிறைய பேர் இன்னைக்கு வந்து ஏங்கிட்டு இருக்கிற ஒரு தருணத்துல விஜய் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டவுன் டு எர்த்தா அந்த அவங்கள கூப்பிட்டு பிரைவேட்டா கூப்பிட்டு பண்ணியிருந்திருக்கிறாரு அப்படின்னும் போது it's very hats off, hats off உண்மையாவே. ஸோ ஒரு பெரிய விஷயம் நான் கேள்விப்பட்டது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். இந்த பதிவை என்னுடைய சேனல்ல முதல் வீடியோவா நான் பண்றதுல ரொம்பவே சந்தோஷப்படுறேன். ஏன் அப்படின்னா கட்சியோ ஒரு நட்சத்திர அந்தஸ்தை தாண்டி ஒரு மனிதன் வந்து இப்படி ஒரு தவறு நடந்ததை அவர் வந்து உணர்ந்து ஒரு விஷயம் பண்றாங்க, தான் பேர்ல தப்பு இல்லை இருக்குது, இந்த காட்டிலும் ஆஹ் யாருன்னே தெரியாத ஒருத்தர் கூட இல்லை, நாற்பது ஃபேமிலிக்கும் நாற்பது நாற்பத்தோரு ஃபேமிலியில இருக்கும் எல்லாருக்குமே பண்ணியிருக்கிறாரு அப்படின்னும் போது வேற லெவலான விஷயம். கண்டிப்பா வந்து இதை நம்ம வரவேற்கணும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, விஜய் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள் எங்கெல்லாம் கிடைக்குதோ அதை நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.